ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. எல்லாம் வல்ல இறையருள் உங்களுடைய உள்ளத்திலும் உடலிலும் மனதிலும் ஆன்மாவிலும் இறங்கி உங்களுக்கு அருள் புரிவாராக. எல்லா குருமார்களின் ஆசீர்வாதங்களும் உரித்தாகுக. நாம் இப்பொழுது உள்ளது 40னுடைய முதல் செய்யுளினுடைய இரண்டாவது பாக விளக்க உரையை, கடைசி விளக்க உரையை பார்க்க இருக்கிறோம். நாம உரு சித்திரமும் பார்ப்பானும் சேர்படமும் ஆறொழியும் அத்தனையும் தானாம் அவன் உலகு. இதுதான் அந்த இரண்டாவது பாகம். இதை பிரிக்கும் பொழுது இதனுடைய அர்த்தம் உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நாம உரு சித்திரமும், நாமம்னா பெயர், உருனா உரு, உருவம், ஃபார்ம், நேம் அண்ட் ஃபார்ம் என்று சொல்லுவோம். சித்திரமும் கொண்ட சித்திரம். எந்த ஒரு சித்திரத்தை எடுத்தாலும் அதற்கு ஒரு நாமம் உண்டு, அதற்கு ஒரு உருவம் உண்டு. உருவம் இருந்தாலே அது சித்திரம் ஆக முடியும். அதுதான் அதனுடைய விளக்கம். சமஸ்கிருதத்தில் நாம ரூபம் என்ற அந்த தொடர் ரொம்ப அதிகமாக கூறப்படக்கூடிய, பரவலாக பேசக்கூடியது ஒன்று. அதில் நாம உரு என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. ஒரு சமஸ்கிருதம், ஒரு தமிழ் வார்த்தை. சித்திரமும் நாம உரு கொண்ட சித்திரம். எந்த சித்திரத்தை எடுத்தாலும் அதற்கு ஒரு மரத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த உலகத்தையே ஒரு சித்திரமாக பகவான் நமக்கு கூறுகிறார். அதுதான் இங்கே. அப்போது ஒரு மரம், மரத்துக்கு என்ன இருக்கிறது? ஒரு ஃபார்ம், ஒரு உருவம் இருக்கின்றது. நாமம், அதற்கு ஒரு நாமம் நாம் வைக்கிறோம். என்ன வைக்கிறோம்? இது வேப்ப மரம், இது முருங்கை மரம் என்று நாம் பெயர் வைக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சித்திரமும் பார்ப்பானும் அதை பார்ப்பவனும் சேர் படமும், படம் எங்கே போய் சேர்கிறதோ அது. பகவான் இங்கே ஒரு ஒளி சித்திரத்தை கூறுகிறார். திரையில் போய் அது அந்த சித்திரம் விழுகிறது. எதன் மூலமாக? ஆறொழியும். ஆறொழியும்னா ஒரு சிறந்த ஒளி, அதை கொடுக்கக்கூடிய ஒளி.
ஒரு உருவாக்குகின்ற ஒளி, ஆறொளி, அந்த ஒளியும் அத்தனையும் இவை அனைத்தும் தானாம் அவன் உலகு. தான் என்று பகவான் கூறுவது இந்த செய்யுள்களிலெல்லாம் தானே தானே என்றெல்லாம் வருகிறது. அது எல்லாம் என்ன அர்த்தம் என்றால் ஆத்மா தான் என்பது ஆத்மாவை குறிக்கும். அவன் உலகு, ஆத்மாவாகிய உலகு என்று கூறுகிறார். இதனுடைய விளக்கம், இது ஒரு முதல் செய்யுள். முதல் செய்யுள்ல இந்த அத்வைதம் என்பதனுடைய மிக எளிமையான எல்லோருக்கும் புரியக்கூடிய பல உபனிஷத்துகளிலே கூறியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அழகாக தமிழ் செய்யுளிலே பகவான் நமக்கு கொடுத்துள்ளார். அப்போ இந்த சித்திரம், அதை பார்ப்பவன் எதில் பார்க்கிறான்? அந்த திரையின் மேலே அந்த சித்திரம் விழுகிறது. ஒரு ஒளியின் மூலமாக அந்த சித்திரம் திரையின் மேல் விழுகிறது. அத்தனையும் தானாம். இந்த எல்லாம், இந்த நான்கும் தானாம், தானாம் அவன் உலகு, ஆத்மாவாகிய உலகு, அவன் உலகு என்று கூறுகிறார். இப்போ அதுக்கு முன்னாடி செய்யல மகேஷன்னு பார்த்தோம், அந்த அவன். இப்போ இந்த ஆத்மாவாகிய அந்த பரம்பொருளாகும். எதெல்லாம் அப்போ ஆத்மா தனி, இதெல்லாம் தனி என்று பிரிக்க முடியாது. இப்போ இந்த உலகமே ஒரு சித்திரம். இந்த சித்திரத்தை பார்ப்பவன் யார்? இப்போ நான் பார்க்கிறேன், நீங்கள் பார்க்கிறீர்கள். எங்கே பார்க்கிறோம்? சேர்படம், திரையில் பார்க்கிறோம். நம்மளுடைய திரை என்ன? மனம், மைண்டு. அந்த திரையில் பார்க்கிறோம். ஒரு திரையின் மேலே ஒளி மூலமாக ஒரு சித்திரம் விழுகிறது. அப்போ அந்த திரை எது அப்படின்னா மனம். ஆறொளியும், அந்த ஒளி எது என்றால் கான்சியஸ்னஸ், சித்து என்று கூறக்கூடிய கான்சியஸ்னஸ், உள் உணர்வு, தமிழில் உள்ளுணர்வு என்று சொல்லலாம். இந்த நான்குமே தனித்தனி அல்ல. இதை மீண்டும் மீண்டும் நீங்கள் சிந்தித்து இந்த செய்யுளின் இந்த ஒரு வரிசையை படியுங்கள். இந்த ஒரு வரிசையை 2-3 நாட்களுக்கு இந்த நான்கும் ஒன்றுதான். அதுவும் இந்த ஆத்மா, எந்த ஆத்மா இதை படிக்கிறதோ அந்த ஆத்மாவே இந்த உலகு.
இந்த உலகத்தை செய்யலை விட்டு பிராக்டிக்கலாக நாம் வருவதென்றால் இந்த உலகத்தை நாம் பார்க்கிறோம். இந்த உலகமே ஒரு சித்திரம். இதை பார்ப்பவன் இந்த ஆத்மா. இந்த மனம்தான் அதன் திரை. அந்த திரையின் மீது விழுவதற்கான ஒளி இந்த சித் என்கின்ற உள் உணர்வு. எதை பார்த்தாலும் பார்க்கின்ற பொருள் நான் பார்ப்பதற்கான அந்த ஒளி திரை எல்லாம் ஒன்றே. அது ஆத்மா. அந்த ஆத்மாவே அவன். அவன்னா யாரு? ஈஸ்வரன். ஈஸ்வரன் யாரு? எல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்த அந்த கடவுள் தன்மை, காட்லினஸ். காட் வேற, காட்லினஸ் என்பது வேற. காட்லினஸ் என்ற கடவுள் தன்மை, அது ஒன்றுதான் இருக்கிறது, எல்லாவற்றிலும் ஊடுருவி இருக்கிறது, பிரிக்க முடியாதது. அந்த கடவுளையும் அல்லது கடவுள் தன்மையையும் இந்த நான்கு தனித்தனியான விஷயங்களிலிருந்து பிரிக்க முடியாது. ஐந்தாவது தன்மை இந்த ஆத்மா என்று நினைக்கக்கூடாது. அந்த ஆத்மாதான் பார்ப்பவன். பார்ப்பவனை தான் நம்ம ஆத்மா என்று அது சுலபமாக பிரிகிறது. ஆனால் நாம் எதை பார்க்கிறோமோ அதுவே இந்த ஆத்மாவாகிய கடவுள். இந்த ஆத்மா ஆகிய கடவுள். இந்த ஆத்மா யாரு? அது கடவுள் என்பது பல முறை படித்திருக்கிறோம். அப்படியானால் எது பார்க்கப்படுகிறது? அதுவும் ஆத்மாதான், அதுவும் ஈஸ்வரன் தான். எதன் மூலம் பார்க்கிறோமோ அதுவும் ஈஸ்வரன் தான். எதன் மேல் அது விழுகிறது? அதை பார்ப்பதற்கு ஒரு திரை வேண்டும், அந்த மனம் என்று வேண்டும். ஆகவே இந்த ஆத்மா என்பது வேறு வேறு அல்ல, எல்லாவற்றிலும் கடவுள் பரவி இருக்கிறார். கடவுள் வேறு ஆத்மா வேறு என்றால் ஆத்மாவும் எல்லாவற்றிலும் இருக்கிறது, பிரிக்க முடியாத ஒன்று. அதைத்தான் அத்வைதம், பிரிக்க முடியாதது, இரண்டாக பிரிக்க முடியாதது அத்வைதம் என்ற ஒரு இதுக்கு ஒரு பிலாசபிக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். முதல்ல இந்த பெயர் கிடையாது. இதை மற்ற தத்துவங்களிலிருந்து பிரிப்பதற்காக அத்வைதம், இரண்டு என்று பிரிக்க முடியாத ஒன்று என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இதுதான் பகவானுடைய அந்த வாழ்க்கை. பகவான் வாழ்ந்து காட்டிய தினம் தினம் கூறிய ஒரு தத்துவம் ஆத்ம விளக்கம், ஆத்ம விசாரம். இந்த ஆத்ம விசாரத்தை கொண்டு மேற்படியாக மற்ற செயல்களை நாம் பார்க்க வேண்டும். இது ஒரு அடிப்படையான செய்யுள். நான் சொன்னது போல பகவான் 40 செயல்களை 20 நாளில் எழுதினார். எழுதி முடித்த பிற்பாடு அதை எது முதல் எது இரண்டு என்று அடுக்கும் பொழுது முருகனாருடன் சேர்ந்து இன்னும் அந்த கணபதி முனியுடன் சேர்ந்து அடுக்கும் பொழுது இந்த செயலை முதலாக வைத்தார். காரணம் என்ன? இதுதான் ஃபவுண்டேஷன், இதுதான் நம்மளுடைய அடித்தளம். இதன் மேல்தான் எல்லா விளக்கங்களும் இனிமேல் வரப்போகிறது, எல்லா புரிதல்களும் இதன் மேல் வரப்போகிறது. இதன் மேல் வருவதெல்லாம் இதனுடைய மற்ற விளக்கங்களாக இருக்கப் போகிறது. ஆகவே இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை முதலிலிருந்து சுருக்கமாக ஒரு முறை கூறிவிடுகிறேன். நாம் உலகம் காண்டாலால் நானாமாம் சக்தியுள்ள, நாம் இந்த உலகத்தை பார்ப்பதாலே பலவிதமான சக்திகள் உள்ளது போல தோன்றுகிறது. ஓர் முதலை ஒப்பல் ஒரு தலையே, எல்லோரும் ஒரு தலைபட்சமாக ஒப்புக்கொள்வார்கள். எல்லா விஷயங்களிலும் ஒன்றே ஒன்றிலிருந்து உதித்துள்ளது. இது பார்த்தோம். இன்று பார்த்தது நாம ஒரு சித்திரமும் சித்திரம், பார்ப்பவன், திரை, ஒளி அத்தனையும் தானாம் அவன் உலகு. தான் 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 பகவான். இந்த நான் ஒரு சிலர் சொல்வார்கள், நான் பெரிய நான், கேபிட்டல் ஐ என்றும் சொல்வார்கள். அப்போ பகவான் எடுத்துக்கொண்ட வார்த்தை தான். இப்போ நான் வேற தான் வேற, விளக்கங்கள் கொடுப்பதற்கு சுலபமாக இருந்திருக்கிறது. தான் என்பது ஆத்மா, தானாமாம் அவன் உலகு. அந்த இறைவனும் உலகமும் ஆத்மாவும் ஒன்றே. அவன் இறைவன், உலகு இந்த உலகு, நாம் உலகம் காண்டாலால் தான் இந்த ஆத்மா, அத்தனையும் மூன்றே, மூன்றும் ஒன்றே என்று ரொம்ப அழகாக முடிக்கிறார். நம்ம நம்முடைய ஆத்மாவை உணர்கிறோம், அது உணராமல் யாரும் இருக்க முடியாது. அப்போ நம்ம சுற்றில் இருப்பதெல்லாம் நம்மை விட்டு வேற என்னவோ வேறு எதுவோ நடந்து கொண்டிருப்பது போல நம்ம பார்க்கிறோம். ஒரு ஞானி அப்படி பார்க்க முடியாது. ஞானிக்கு எதெல்லாம் நடக்கிறதோ, இப்போ இங்கிருந்து தூரத்தில் ஒரு மரம் இருக்கிறது என்றால் அந்த மரம் ஆத்மா, அந்த நடுவில் இருப்பது என்ன தூரம், அதுவும் ஆத்மா. நடுவில் இருக்கக்கூடிய ஆகாசம் ஆத்மா, ஆகாசத்தை நிரப்பி இருக்கக்கூடிய எத்தர் என்று சொல்லக்கூடிய அந்த நுண்பொருள்கள் ஆத்மா, காற்று ஆத்மா, பார்க்கக்கூடிய உயிர் பொருள் ஆத்மா, பார்ப்பதற்கு உதவிய கண்கள் ஆத்மா, மனம் ஆத்மா, அதை புரிய வைக்கக்கூடிய புத்தி ஆத்மா.
இப்படி ஒன்றாக கடவுள் தன்மையை பிரித்தே பார்க்காத ஒரு உலகம் உள்ளது. அதுவே ரமண மகரிஷி போன்ற ஞானிகளின் உலகம். அந்த ரமண மகரிஷி கூறியதை நாம் திரும்ப கேட்பதாலே நாமும் அந்த உலகத்திலே சஞ்சரிக்கிறோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. எல்லோரும்.